Bigg Boss Tamil season 9 பாருவை கமருதீன் அக்கா வச்சு சரியான ரோஸ்ட்டுங்க, வச்சு சக்காசம் பண்ணி முடிச்சு விட்டுருச்சு. ஆனால் பாரு அம்மா வந்து மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி அவங்களும் சக்காசம் பண்ணி கமருதீனையும் முடிச்சு விட்டாங்க. ஸோ ஆனால் இவங்க ரெண்டு பேரும் திருந்தலையே, திரும்ப போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு I miss you பாரு அப்படிங்கிறான். திரும்ப போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்கள்? லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி டே 81 எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே கிறிஸ்மஸ் சாந்தா கிளாஸை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க யாரோ ஒரு அவங்களாம். அதாவது சாந்தா கிளாஸுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமானவங்க, அவங்க கிஃப்ட்டு இதெல்லாம் கொடுத்து நம்ம கூட எவ்வளோ தூரம் இருக்காங்க, நம்ம கூடயே இருக்காங்களா அதுதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே பேசிக்கிட்டு இருக்க கேப்பில் ஒரு சாங்கை போட்டு சாந்தா கிளாஸ் உள்ளே அனுப்பிட்டாங்க. யார் அந்த சாந்தா கிளாஸு? வேறு யார், சௌந்தர்யா தான். ஆனால் இப்போயும் ரிவீல் பண்ணலாங்க அவங்க. அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு சாக்லேட்லாம் கொடுத்துட்டு ஒரே டான்ஸ் ஆடி அதெல்லாம் வந்து கிறிஸ்மஸ்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வெளியே போயிட்டாங்க. அப்புறம் அமித் வந்து சாந்தா கிளாஸ் மாதிரி ட்ரை பண்ணி இதெல்லாம் வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணார். உடனே ஃப்ரீஸ் பண்ணி விட்டார் பிக் பாஸ். ஃப்ரீஸ் பண்ணி விட்டோன்னே காப்பிலாம் ஊற்றி பாரு வந்து வச்சு செஞ்சிருச்சு அந்தால. அப்புறம் பார்வை ஃப்ரீஸ் பண்ணோன்னே தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கி கொண்டு வெளில வச்சு தண்ணி கிண்ணிலாம் ஃபோம்லாம் போட்டு ஒரு மாதிரி ஜாலியாக காலைல அந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கை பண்ணாங்க. அப்புறம் ஒரு சாங்கை போட்டாங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே. பாரு ஃபேமிலி உள்ள என்ட்ரி. யார் வேறு யார், அவங்க அம்மா வர்றாங்க, வெளில நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு டாஸ்க் ஆடுமா போய் அப்படின்ட்டாங்க. போய் டாஸ்க் ஆட போயிடுச்சு. அது அந்த ஒரு ட்விஸ்ட்டு டாஸ்க் ஒன்று, பால் அப்படியே பண்ணி பண்ணி ட்விஸ்ட்டு பண்ணி கீழே போடணும். ஸோ ஆடிட்டு வெளில வர்றாங்க. பார்வை போய் பார்வை அம்மாவை போய் யார் ரிசீவ் பண்ணுறான்னா தலைவன் கமரு ரிசீவ் பண்ணுறான். அப்புறம் டாஸ்க் ஆடி முடிச்சுட்டு வெளில வந்துச்சு. பாருவும் அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிட்டு சிரித்த முகத்தோடு இருக்கியேம்மா. உடனே வந்தோடனே ஒரு அம்மா அப்படி தானே நினைப்பாங்க. ஸோ அவங்க வந்தோடனே உன் கண்ணு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் கண்ணை அப்படியே டச் பண்ணி பார்த்துட்டு துணிவே சக்தி துணிவே சக்தின்னு பாட்டெலாம் பாடி பார்வை ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தாங்க இவங்களாம், சரி இவங்களுக்கு ப்ரைவசி தேவைப்படுது போல, நம்மளாம் உள்ளே போகணுன்னா உள்ள போயிட்டாங்க. என்னாச்சுமா, எல்லாம் எல்லாம் ஓகேவா, நல்லாரு நல்லாரு, என்ன இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. ஏன் புலம்புற, உனக்கு தெரியாதா, கேம் தானே ஆடுற, அப்புறம் என்ன கேச்சு, விளையாடு விளையாடு நல்லா விளையாடு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க அம்மா. மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்புறம் உள்ளே வீட்டுக்குள்ளே போயிட்டு எல்லாம் போய் சேரை போட்டு சுற்றி உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. விக்ரம் ஆறுயிர் நண்பன் அப்படிங்கிற மாதிரி சக்காசம். இல்லைம்மா நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுவோம், ஆனால் பார்வை ரொம்ப பிடிக்கும். எப்படி நீயா என்னென்ன பேச்சு பேசியிருக்காங்க அந்த விக்ரம், நடிக்கிறியடா. கமருதீன் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்குறான் கமருதீன் அப்படின்னு கூப்பிடும் போதே ரொம்ப தான். அப்புறம் அம்மா சக்காசம் பண்ணுறாங்க, தொழிலை நல்லா வரணும்ப்பா, நீ வாழ்க்கையில் நடிக்கக்கூடாதுப்பா அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்துட்டாங்க. அப்புறம் அவன் ஆக்டராக போகிறான், ஆக்டராக வளம் வந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பாரு உடனே புருஷனை விட்டு கொடுக்காம உடனே ஆக்டர்லாம் சும்மா, நிஜ லைஃப்பில் ஆக்டராக இருக்கணும், ஆக்ட் பண்ணக்கூடாது நல்லவன் மாதிரி, யாரையும் கைவிடக்கூடாது, விழுமியத்தில் ஹீரோவாக இருக்கணும். சும்மா படத்தில் மட்டும் ஹீரோவாக இருக்கக்கூடாது. மைண்டை உரசி பார்க்கணும்டா, உரசி உரசி பார்க்கணும். ஆஹா அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்லுது. உடனே விக்ரம் என்ன கையை சுருட்டுறான், மொழியை பெரட்டுறான், அடமலை பிச்சுக்கிட்டு அடிக்க போதோ அப்படிங்கிற மாதிரி பார்வை நினைக்குது. ஆனால் ரொம்ப மெச்சூர்டாக பேசுனாங்க அவங்க அம்மா. யாரையும் கைவிடாத குணங்களில் இருக்கணும், அதுதான் விழுமியம், விழுமியத்தில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடுத்து இன்டெரக்டாக அடிச்சிட்டாங்க கமருவை. பட் ஆனால் ஓகே, நல்ல ஒரு அட்வைஸ் தான் கொடுத்தாங்க. ஒரு 7 தடவை காலில் விழுந்தான், ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டே இருக்கான். முடிவு பண்ணிட்டான் பார்வை தான் கல்யாணம் பண்ணணுன்னு. பார்வும் முடிவு பண்ணிட்டான். விக்ரம் சொல்கிறான், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், 7 தடவை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னோடனே அப்புறம் அரோரா போய் கேமராவில் புலம்பிக்கிட்டு இருக்கு. எல்லாருக்கும் ஃபேமிலி வர்றாங்க, எனக்கு வர மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், ரியா வேற கோச்சிக்கிட்டு இருப்பா போல், என் நாய்க்குட்டியாச்சும் உள்ளே அனுப்பி விடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு வந்து சாங்கை போட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு அப்படின்னு பாட்டை போட்டோன்னே தெரிஞ்சிருச்சு அரோரோட ஃப்ரெண்ட்ஸ் தான் வர்றாங்கன்னு. அவன் டாஸ்க் ஆட சொன்னாங்க. அப்புறம் போய் ரியாவும் ரியாவோட ஃப்ரெண்டு தான் வந்திருந்தாங்க. மொட்டை பாஸு மொட்டை வந்திருந்தார். அப்புறம் வந்து டாஸ்க்கு போய் ஆடிட்டு வெளில வந்து கட்டி பிடிச்சி ஒரே குதூகலமாக இருந்தாங்க. உடனே நான் உன் மேலே கோவமாக இருக்கேன்னு நினச்சேன்டி, நீ வரமாட்டியோன்னு நினச்சேன் அப்படின்னு ரியாட்ட சொல்லுது அரோரா. கோவம் தாண்டி உன் மேலே கோவம் தான், அப்புறம் என்ன? துஷார் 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 துஷார்னு துஷார் என்ன துஷார்? லவ் பண்ணுறியா துஷார் நீ? இல்லடி, இல்லை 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 அப்படிலாம் இல்லையே. அப்புறம் என்ன அப்புறம் என்ன துஷார் துஷார் துஷார்னு பொழந்துரும் ஒன்று. துஷார் இந்த வீட்டில் இருக்கும்போது கமருவை பிடிக்கணும்னு சொன்னீங்க, போன பிறகு துஷார் துஷார் துஷாரை பிடிக்கணும்னு சொல்கிறீங்கன்னா புரியல எனக்கு அப்படிங்கிற மாதிரி மொட்டை பாஸ் கேட்குறாரு ரியா ஃப்ரெண்டு. அப்புறம் இல்லை நாங்கள் வந்து துஷார் கேம் கெடுது அது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் என்ன பண்ணோம்னா சீக்ரெட் லெட்டரில் பேசிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதுங்க. டேய் இதெல்லாம் தெரியவே இல்லையடா எங்களுக்கு, என்னடா அப்படி பண்ணுறீங்க? அப்புறம் திரும்பவும் கேட்குது ரியா, இருக்கா இல்லையா? என்ன இருந்தால் என்ன அப்படியா? இங்கே கில்ட்டாலாம் ஃபீல் பண்ணல, ஒன்னாலலாம் துஷார் போகல, தூக்கி போட்டு மைண்டில் கேம் ஆடு, துஷார் மைண்ட்லேயும் தூக்கி போட்டுரு அப்படின்னு மாதிரி ஓப்பனாக சொல்லிடுச்சு ரியா. அதாவது பாரு வந்து உன்னை நாமினேட் பண்ணுது, நீ பார்வை பண்ணுற, ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்க, ஆனால் நீயும் தான் பார்வை பேரை தான் சொல்கிற நீ. ஸோ உங்களுக்குள்ள அந்த அந்த பிரச்சனையே அதான் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிடுச்சு. உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொர்ணம் சொரணே இதெல்லாம் எதுவும் இல்லையா மச்சான்? கமர் கூட திரும்ப திரும்ப போய் பேசுறியே, வெக்கமா இல்லை? இல்லை மிங்கிளாக முடியல. என்ன மிங்கிளாக முடியல? துஷார் கூட மட்டும் 2 டேஸில் மிங்கிளாக முடியுது, மற்றவங்கள்ட்டெல்லாம் 50 நாள் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்து விட்டுச்சு ரியா. காரி துப்பிருச்சு, பொழிச்சு.
எந்த ஒரு காரி இவ இந்த கிளி கிளிக்கிறா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பாருக்கு தான் thanks சொல்லணும், ட்ரையாங்கிளை பிரேக் பண்ணது வந்து பாரு தான், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டாங்க. 80 டேஸில் ஒன்றுமே பண்ணாமல் வந்திருக்காருன்னா அது சபரி தான் அப்படிங்கிற மாதிரி ரியா சொன்னிச்சு. அமித் பார்வதியை விட்டு விலகி தள்ளி போங்க, இல்லைன்னா கேம் விளையாட முடியாது அப்படின்னு ஓப்பனாக எழுதிருச்சு. சொல்லிட்டான் பாரு, சொல்லிட்டா என்கிட்ட வராதம்மா, என்கிட்ட சொல்லாதம்மா அப்படின்ட்டா. அப்புறம் வன்மத்தை வன்மத்தை அங்கங்கேயும் கொட்டி கொட்டி விளையாண்டுட்டு இருக்க, நீ தான் கேம், நீ தான் இந்த வீட்டோட கேம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிருச்சு ரியா. ப்ரெடிக்ஷன் சரியில்லை, கமரு பிளான், புரியுதா? ஆ சொல்கிறீங்க பண்ண மாட்டீங்க பாரு அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக அடிச்சிருச்சு ரியா. யார் வேணாலும் மிதித்து போட்டு போவேன், அதுதான் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். அந்த ரிப்பீட் வந்து ட்ரையாங்கிளை வந்து பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பையனுக்கு 2 பொண்ணுங்க அடிச்சுக்கிட்டு அப்படி கேவலமாக இருக்குமா? அந்த கேவலம் தான் உள்ளே நடந்துகிட்ருக்கு. என்னமோ அது பண்ணாதீங்க. அரோரா தானே பண்ணா? இல்லை அரோரா வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான். ஓ அது ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் ஆகிருக்கா வெளியில்? ஆமாம் ஸ்ட்ராங்காக ரிஜிஸ்டர் தான் ஆகிருக்கு. கமரு என்னை வச்சு கேமாடுறானா, அதை அவர்கிட்ட தான் போய் கேட்கணும், நீங்கள் உட்காந்துருக்காரில் போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்டுருச்சு ரியா. குட் சைடே வரல வரல அப்படின்னு. குட் சைடா? நான் ரியலாக தான் இருக்கேன், டு பி ரியலாக தான் இருக்கேன் ரியா அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டு முடிச்சிருச்சு. அப்புறம் வெளியில் போகும்போதுக்கு முன்னாடி துஷார் கான்டாக்ட் பண்ணானா ரியாவிட்ட போய், ஐய் அரோரா பலூன் அக்கா, அந்த பலூனை துஷாரை வச்சு பணைய வைக்கிறதுக்காக என்னென்ன பண்ணுறமா நீ, பலூனை எவனாச்சும் ஒருத்தன் பிசையணும், ஒன்று கமரு பிசையணும், இல்லைன்னா வினோத்து, இல்லைன்னா துஷார், அப்படி தானே நீ கேம் ஆடிட்டு இருக்க, விட மாட்டிறியா நீ துஷாரை, மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டுமா அப்படின்னு கேட்குது. உடனே ஏய் வேறு மாதிரி வேறு பிளான் பண்ணுங்க அப்புறம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்கிறாரு. அப்புறம் செருப்படி விழுவோம் அப்படிங்கிற மாதிரி ரியா சொல்லுது. அது திருந்துற மாதிரி இல்லை, அவனை கேட்டேன்னு சொல்லு அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அப்புறம் கமரு ஃபேமிலி, அக்கா அக்கா பொண்ணு, போத்தனுங்கிற ஒரு ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு போல் உள்ளே வர்றாங்க. கதவை சாத்திட்டாங்க. தலைவனை டாஸ்க் கார்டு அனுப்பிட்டு இங்கே உள்ள ஹலோ அக்கா அப்படின்னு பாரு போய் கூப்பிடுது. அது அக்கா அக்கா அக்கா. அப்புறம் டாஸ்க்கை முடிச்சு வெளில வந்தோடனே ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரே மச்சான் வா மச்சான் வா மச்சான்னு அப்படியே ஒரு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. அப்புறம் போய் அக்கா பொண்ணை போய் கொஞ்சிக்கிட்டு இருக்கான். அக்காவை கண்டுக்கவே இல்லை கமரு. அக்கா சொல்லுது, இப்போயே இப்படி மாறிட்டியடா, என்னடா என்ன இப்போவே கண்டுக்க மாட்ற, பார்வெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டான், முடிஞ்சா சொல்லி முடிஞ்சா எனக்கு அப்படிங்கிற மாதிரி கமருவோட அக்கா கலாய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. உடனே அந்த அக்கா, நான் பார்வை போய் பார்க்குறேன், அக்கா வானா, அப்போ வந்து உனக்கு பார்வை தங்கச்சி அப்படி தானே, சிரிக்கிறான், ரியாக்ஷனே இல்லை, ங்கிறான். எப்படியெல்லாம் மாறிட்டியடா நீ அப்படிங்கிற மாதிரி சொல்லுது.
ஏய் பேட் வேர்ட்ஸ் பேசாதடா, திவ்யாண்ட ஏன்டா சண்டை போடுற, எல்லாத்தையும் போட்டு மிதிக்காதடா, உதைக்கிற, சேரை உதைக்கிற, என்ன இது வீடு இல்லைடா அது. அப்புறம் லைஃப்பை டிசைட் பண்ணுற இடம் இது கிடையாது கமரோ, புரிஞ்சிக்க, வெளியில் வா பேசிக்கலாம், வெளியில் வருவல்ல வா, இங்கே பார்த்துக்கிறேன்டா உன்னை அப்படிங்கிற மாதிரி சொல்லுது அவங்க அக்கா. உனக்கு கிடைச்ச வாய்ப்பு, உன்னை விட திறமையானவங்க நிறைய பேர் வெளில இருக்காங்க, ஆனால் உனக்கு கிடைச்ச வாய்ப்பு வேஸ்ட் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சூப்பராக ஒரு அக்கா எப்படி தம்பிக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களோ சூப்பராக பண்ணிச்சு. அப்புறம் போத்தன் ஃப்ரெண்டு, சண்டை போடு மச்சான், ஆனால் வார்த்தை விடாத மச்சான். பார்வெலாம் பார்த்தியா, அவங்களாம் ஒரு மாதிரி கேம் எப்படி ஆடுறாங்க பார்த்தியா, என்ன சண்டை போட்டாலும் எப்படி போட்டாலும் வேறு மாதிரி ஒரு வார்த்தையை விடாமல் சண்டை போடுறாங்க பார்த்தியா, அந்த மாதிரி பண்ணு, பார்வை மாதிரி ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னான். உனக்கு அவள் தங்கச்சி ஓகேவா, நான் போய் கேட்குறேன் அக்காவான், அப்போனா உனக்கு அவன் தங்கச்சி தானே, தங்கச்சி புரியுதா, தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டாக சொல்லுது. போத்தன் ஃப்ரெண்டு அப்படியே தனியாக அழைச்சி கொண்டு போய் பேசிகிட்டு இருக்கான். என்னடா கேம் ஆடிட்டு இருக்க, உனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிற, ஃபேமிலி ஆடியன்ஸ் உனக்கு வேண்டாமா, ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் கேம் ஆடுறா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, காஜி வேலையை பார்க்காதடா அப்படிங்கிறான். கானா வினோத்தோட ஆடு, அரோரா நம்பாத, அவள் ஃப்ராடு, அவள் எந்த இடத்துல எதை நோட் பண்ணி நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தைகளை மைண்டில் வச்சுக்கிட்டு உள்ளே யூஸ் பண்ணலாமா, விஜய் சேதுபதி வரும்போது யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காடா, போட்டு கொடுத்துட்டு போயிடுவா, ஒரு டெலியூஷனாக சொல்கிறது எதையுமே நம்பாத அப்படின்ட்டான். ஃப்ராடு அவ, அரோரா ஒரு ஃப்ராடு அப்படின்ட்டாங்க. டிக்கெட் ஃபினாலே எடுக்கிறதுக்கு ஆடு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க, கானா வினோத் கமரு, ஆனால் யாரையும் சேர்த்துக்கிட்டு ஆடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ரெண்டு பேரையும் ட்ராப்பில் போட்டு அடித்து விட்டு வச்சுருக்கா அரோரா. ஆமாம் ஆமாம் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. போட்டி போட்டு ஆடுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் தான் டஃப்பாக இருப்பீங்க, ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிக்கெட்டிவ் ஃபினாலேக்கு வந்து நல்லா ஆடுங்க, நீங்கள் தான் டஃப்பாக இருப்பீங்க, உங்களோட தான் போட்டி இருக்கும். அப்புறம் போத்தன் ஃப்ரெண்டு வந்து பார்வையும் கமரையும் அழைச்சி கொண்டு வச்சுட்டு, இதே வந்து கமரு அப்பா அம்மானா பேச மாட்டாங்க, எனக்கு ஃப்ரெண்டு, அவன் ஃபீலிங்ஸ் நான் மரியாதை கொடுக்குறேன், ஸோ இந்த கேம் ஆடுங்க, வெளியில் போய் பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் ஃபீலிங்ஸ் எல்லாம். எங்கள் அம்மாவும் அதான் சொன்னாங்க அப்படின்னு பாரு சொல்லுது ஒன்று. நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்துட்டு மற்றவங்களாம் ஸ்கோர் பண்ணுறாங்க, நீங்கள் ஆடுங்க, கேம் ஆடுங்க, நீங்கள் பண்ணுறதை பார்த்துட்டு மற்றவங்க அதெல்லாம் வச்சு டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொன்னால், ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொன்னால் நான் சப்போர்ட் பண்ண தான் போகிறேன் வெளியில் வந்தால். ஸோ இது கேமு, இந்த ஷோவில் ஃபேமிலி கிட்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சூப்பராக சொல்லிட்டான். உடனே அவங்க அக்கா தலை நிமிர்ந்து நடக்கணும் வெளியில் பார்த்துக்க, நடக்க முடியல எல்லோரும் பார்க்குறாங்க, வெளியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க கமரு. ஏய் ஃபீலிங்ஸ் ஆச்சு இந்த வீட்டுக்குள்ளே, வெளியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க கமரு. அக்கா ரியாக்ஷன்ஸ் ஆஹா விடமாட்டான் போலையே அப்படின்னு நினைக்கிது. பாரு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, எடுத்துக்காதீங்க. ஓகே ஓகே அக்கா தப்பாக எடுக்காத மாதிரி நீங்கள் நடந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி அது அடிக்குது. மனசை போட்டு குழப்பிக்காதீங்களாம் பாரு சொல்லுது. உங்களை நான் பெருமைப்படுத்துவேன். பெருமைப்படுத்துவியா? ஹலோ ஹலோ ஹலோ, கமரு எங்களை பெருமைப்படுத்துவான், நீங்கள் உங்கள் அம்மாவை பெருமைப்படுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு சக்காசம் ரோஸ்ட்டு, சரியான ரோஸ்ட்டுங்க.
குடும்ப விஷயத்தெல்லாம் வெளில போய் பேசிக்கலாம் பேலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் கலாய்ச்சி விட்டு கிளம்புங்க அப்படின்ட்டாரு. ஆனால் ரெண்டு பேருமே வந்து மெச்சூர்டாக நடந்துக்கிட்டாங்க ரெண்டு ஃபேமிலியுமே. போகும்போது பாரு அம்மாவை பார்த்து கமரு அக்கா போயிட்டு வர்றேம்மா, ஆ போயிட்டு வாம்மா போயிட்டு வாம்மா, பிள்ளையெல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லா இது பண்ணுங்கன்னு உடனே ஒரு இங்கேயே ஒரு அப்ளிகேஷனை போட்டாங்க. பாரு அம்மா நல்லா மெச்சூர்டாக சக்காசம் பண்ணாங்க. கமரு அக்கா ஸ்ட்ரெயிட்டாகவே அடி மரண அடி கொடுத்தாங்க. ஸோ திரும்பவும் இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா, I miss you பாரு அப்படின்ட்டு போய் திரும்ப கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களை திருத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். அதோட இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சு போச்சு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.